மல்லிப்பட்டினம் என்பது தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமம் ஆகும். இப்பகுதி அதன் இயற்கை அழகு, கடல் மற்றும் மீன்பிடித் தொழிலிற்காக அறியப்படுகிறது. மல்லிப்பட்டினம் ஒரு முக்கியமான மீன்பிடி துறைமுகமாகவும் விளங்குகிறது. இந்த கிராமம் சுற்றுலா பயணிகளுக்கும் வரலாற்று ஆர்வலர்களுக்கும் ஈர்ப்புச் செய்யக்கூடிய இடமாகும். ஏனெனில் இங்கு பல பழமையான கோவில்கள் மற்றும் கலாசார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் உள்ளன. அதிகமான மீன் உள்ள பிரபலமான இடமாக மல்லிப்பட்டினம் அமைந்துள்ளது. வெளிநாட்டு மக்கள் அதிகமானோர் இங்கே மீன் வாங்குகின்றனர். மீன் மற்றும் கடல் உணவு இங்கிருந்து வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இம்மல்லிப்பட்டினத்தில் வெளிநாட்டினர் வந்து பார்க்கும் அளவிற்கு சுற்றுலா தளமாக மனோரா அமைந்துள்ளது.
இந்த ஊர் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை தாலுகாவில் கடலோர கிராமமாக மல்லிப்பட்டினம் அமைந்துள்ளது. அனைவரும் அறிந்த பிரபலமான மணமேல்குடி மற்றும் அதிராம்பட்டினம் நகரம் அருகே மல்லிப்பட்டினம் அமைந்துள்ளது. மல்லிப்பட்டினத்திலிருந்து 20.5 கிலோமீட்டர் தொலைவில் பட்டுக்கோட்டை தாலுகா உள்ளது. சென்னையிலிருந்து 362 கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூரிலிருந்து 66.5 கிலோமீட்டர் தொலைவிலும் மல்லிப்பட்டினம் அமைந்துள்ளது. அனைவரும் அறிந்த மனோரா கோட்டை அங்கு உள்ளது. மனோரா கோட்டை, மனோரா ஃபோர்ட், தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள முக்கியமான சுற்றுலா தளமாகும். இது மல்லிப்பட்டினத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. 1814 முதல் 1815 வரை களில் மராத்தியர் அரசன் சரபோஜி இரண்டாம் கட்டிய இக்கோட்டை ஆங்கிலேய படையெடுப்புகளை தடுக்கவும், தஞ்சாவூர் மன்னர்களின் செல்வாக்கை காட்டவும் உருவாக்கப்பட்டது மனோரா கோட்டையின் முக்கிய அம்சங்கள். இந்த கோட்டை 8 மாடிகள் கொண்டுள்ளது. முப்பரிமாண நடப்பில் கட்டமைக்கப்பட்டு நீல நிற வண்ணம் பூசப்பட்டுள்ளது. கோட்டையின் மேல் மாடியில் இருந்து அருகிலுள்ள பகுதிகளின் அழகிய காட்சிகளை காண முடியும். இக்கோட்டை இந்தியாவின் பிரிட்டிஷ் ஆட்சிக் காலத்தின் நினைவுச் சின்னமாகும். சரபோஜி இரண்டாம் மன்னரின் காலத்தில் கட்டப்பட்ட இதற்கான வரலாற்று பின்னணியையும் அதனைச் சுற்றியுள்ள அருங்காட்சியகங்களை பார்வையிடலாம். மனோரா கோட்டை அமைந்துள்ள இடம் இயற்கை எழிலில் சூழப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து கடற்கரையில் பொழுதை கழிக்கவும் மனோரா கோட்டின் பாரம்பரிய கலைப் பொருட்களை பார்வையிடவும் விரும்புகின்றனர்.